விருச்சகராசிகளுக்கு அடியனின் வணக்கம் விருச்சகராசி என்பதற்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்கள் தரப்போகுதுன்னு பார்ப்போம் விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் ரெண்டில் இருக்கிறார் அப்ப என்னவா இருக்கும் தனது வாக்கின் மூலமாகவும் குடும்பத்தின் மூலமாகவும் சிறிய சச்சரவுகளின் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு வாய்ப்பு அரசாங்கம் சார்ந்த உதவிகள் கண்டிப்பாக இவருக்கு அனுகூலமான விஷயத்தை தரும் வேலையின் சார்ந்த வேலை சார்ந்த ஒரு அழுத்தம் ஏற்படும் என்னவோ தான் இருக்கும் பட் அந்த வேலை சார்ந்த ஒரு அழுத்தம் குடும்பத்துல ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் ஆனால் வேலை சார்ந்த விஷயத்த வேலையோடு விட்டு அங்கேயே ஆபீஸோடு விட்டு வந்துருங்க உங்களோட இரண்டாம் அதிபதி உங்களுக்கு எட்டுல இருக்கிற மறைமுக வருமானம் வாடகை மூலம் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்க ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருப்பீங்க அது இன்வெஸ்ட்மெண்டா இருந்திருக்கும் அதோட ப்ராஃபிட் இப்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்கள் வாக்கின் மூலம் வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு நீங்க ஒரு ஆசிரியர் பணி சேர்க்கலாம் உங்களுக்கு வாக்கின் மூலமே வருமானம் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அவருடைய பத்தாம் மதிப்பீடு ரெண்டில் இருக்கிறார் ஸோ புதிய தொழில் முயற்சி உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து புதுசாக ஒரு தொழில் முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் வீடு வண்டி வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் ஐந்தில் இருக்கிறார் அப்போ உங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு வண்டி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் உபாதைகள் ஏற்படும் குழந்தைகளுக்கு உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி பகவானால இந்த ஆயில் ஐட்டம்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க குழந்தைகளுக்கு இந்த டைமுக்கு சாப்பிட கொடுங்க ஹெல்த்தை கொஞ்சம் நல்லாவே பார்த்துங்க இதை பண்ணீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க உங்களின் ஏழாம் அதிபதி சுக்கர பகவான் உங்க ராசியிலே இருக்கிறார் புதனோட சேர்ந்து எட்டாம் மதிப்போடு சேர்ந்து இருக்கிறார் அப்ப கணவனின் மூலமாக ஒரு வருமானம் நண்பர்கள் மூலமாக ஒரு மறைமுக வருமானம் ஒரு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்க எப்பயோ ஃப்ரெண்டு கொடுத்துருப்பீங்க நீங்கள மறந்துட்டு இருப்பீங்க திடீர்னு பார்த்தா உங்க ஃப்ரெண்டு வந்து அதை காசு கொடுப்பாரு ஸோ அது போல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு எட்டாம் அதிபதி புத பகவானும் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி புத பகவான் மறைமுக வருமானம் லாட்ரி அடிக்கிறது புதையல் கிடைக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விச்சகராசி என்பர்களுக்கு தான் ஏன்னா கால புருஷனுக்கு எட்டாம் அதிபதியே விட்சகந்தா சரிங்களா எட்டாம் பாகமே விட்சகந்தா அப்ப நிறைய ரகசியங்கள் இருக்கும் நிறைய திறமைகள் உள்ளுக்குள்ள இருக்கும் அதெல்லாம் வெளியே வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமா இருக்கு உங்கள ஒன்பதாம் அதிபதி சந்திர பகவான் ஸோ உங்களை பாக்கியங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க உங்க அப்பா அம்மா திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோச்சிப்பாரு உங்கள் அப்பா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அப்ப சில விஷயங்கள் மாறி மாறி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஸோ அவர்கிட்ட சரணாகதி தான் உங்களுக்கு பெஸ்ட்டு அவங்ககிட்ட கோவப்படக்கூடாது என்ன மனுஷிருப்பா அதை தப்பா பேசியிருந்தேன் அப்படின்னு சரணை அடைஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு பதினோராம் அதிபதி புத பகவான் உங்கள் ராட்சியிலே இருக்கிறார் அப்ப இரண்டாம் விருச்சகராசி அன்பர்கள் இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கீங்கன்னா அதற்கான மணமகளும் மணமகளும் தானே உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் ஸோ மார்க்கெட் முந்தின திருமணத்தை வச்சிடலாம் கூட்டு தொழிலுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஜாயிண்ட் பிசினஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்னு இருக்கீங்க இல்ல வாழ்க்கை துணையோட கூட்டு தொழில் செய்யலாம்னு இருக்கீங்க அவங்க உங்களை தானாக அணுகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூட்டு தொழில் அமையும் சிறப்பாகவே அமையும் ஆனால் உங்களோட வார்த்தையில கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவை டாக்குமெண்டேஷன்ஸ்ல சைன் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முக்கியமாக இடுப்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிறியதாக வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு கால் பகுதியில் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்குங்க கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்கணும் ஏன்னா எட்டாம் மதிப்பதி புதன்தான் பதினொன்றாம் மதிப்பதி புதன்தான் யாராவது ஆசை வார்த்தை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மெயில் பண்ணுறதோ இல்லை எதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதோ அந்த விஷயங்கள் கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்கணும் நண்பர்களிடம் கவனம் தேவை இந்த காலகட்டம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான விஷயங்கள் இல்லை அதனால எதுல சைன் எல்லாம் பண்ணாதீங்க இப்ப அப்புறம் பண்ணித்தரேன் ரொம்ப மிகவும் விஷயங்களும் தேவை கணக்கு வழக்குல எல்லாம் கரெக்டா இருங்க உங்களோட விஷயங்கள் இது இல்லையா இது இல்லைன்னு கொடுத்துருங்க இது என்னோட என்னோடது கேட்டு வாங்கிக்கோங்க திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு செய்வது மிகவும் சாதகமான ஒரு விஷயத்தை கொடுக்க சொல்லலாம் இந்த மார்கழியில வெங்கடாச்சலபதி நின்ற கோல பெருமாள் சரிங்களா சரிங்களா ஸ்ரீரங்கோன்ல திருப்பதி நின்ற கோல பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் சாதகமான ஒரு பலனை கொடுக்கும் நீங்க எதுக்காகலாம் நாள் காத்துட்டு வேண்டிட்டு இருந்தீங்களோ உங்களோட தேவைகள் எல்லாம் இருந்துச்சோ அது வெங்கடாச்சலபதியோட அவரை வணங்கும் பொழுது உங்களுக்கு சகல விஷயங்களும் கை கொடுக்கணும் வாய்ப்புகள் உண்டு அதனால கட்டாயமாக வெங்கடாச்சலபதி வழிபாடு செய்யுங்கள் இல்லை இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கீங்களா திருச்சியில் போயிடுங்க ரங்கநாதர் சுக்கரன் ஸ்தலம் அவர் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடவதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்ல தொழில இரண்டாவது பிரான்ச் ஓபன் பண்ணணும் மூணாவது பிரான்ச் ஓபன் பண்ணணும் இருக்கீங்களா திருச்சிக்கே போயிடுங்க திருச்சி ரங்கநாதரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சகலமும் கை கூடும் என்ன விஷயம் நடக்கும் தலைவலிக்கு அதுக்கான மெடிசன் போடணும் அதுபோல விஷயங்கள் எந்த வழிபாடு செய்யும் பொழுது என்ன விதமான உங்களுக்கு பலன் கிடைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்